மற்றொரு உடனுக்குடன் நேரலையில் விழுப்புரத்தில் 75 ஆண்டுகளாக பட்டியலின மக்கள் வழிபட்டு வந்த மாரியம்மன் கோவிலை அகற்றும் பணி துவங்கியிருப்பதால் கோவிலை இடிக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். விழுப்புரம் நகராட்சி மற்றும் ரயில்வே நிர்வாகத்தில் உள்ள கோவிலை அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து கோவிலை அகற்றும் பணிக்காக வந்த அதிகாரிகளிடம் தற்போது அங்குள்ள மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாம தான் பாடுபட்டோம், நம்ம தான் போய் முன்ன நின்னோம். மந்திரி அரெஸ்ட் பண்ணும்போது
இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு விழுப்புரத்தில் இருந்த செய்தியாளர் பரணிராஜ் இணைகிறார். வணக்கம் பரணிராஜ், கூடுதல் விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. அதாவது விழுப்புரம் நகர பகுதியான பவர் ஹவுஸ் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய 75 ஆண்டுகள் பழமையான மாரியம்மன் கோயில் அப்பகுதியில் வசித்து வரக்கூடிய பட்டியலின மக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். தற்போது இந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்யும் பணிகளை அப்பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். இதற்காக மாரியம்மன் கோவிலில் கடந்த சில மாதங்களாக திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பழமையான மாரியம்மன் கோயில் விழுப்புரம் நகராட்சி மற்றும் ரயில்வே நிர்வாகம் ஆகியவற்றிற்கு சொந்தமான இடத்தில் அமைந்துள்ள நிலையில் மாரியம்மன் கோயிலை இடித்து அகற்ற வேண்டும் என ரயில்வே நிர்வாகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் மாரியம்மன் கோயிலை இடித்து அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்று சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி விழுப்புரம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் பவர் ஹவுஸ் சாலையில் இருந்த 75 ஆண்டுகால பழமையான மாரியம்மன் கோயிலை இடித்து அகற்றும் பணி தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் JCB இயந்திரங்களை கொண்டு கோயில் கட்டிடம் இடித்து அகற்றப்பட்டு வருகிறது. முன்னதாக கோயிலில் இருந்த சாமி சிலைகளை பாதுகாப்பாக வாகனங்களில் ஏற்றப்பட்டு நகராட்சி அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. கோயில் இடிக்கப்படுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் கோயிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதியில் பரபரப்பும் பதற்றமும் நிலவி வருகிறது. இதன் காரணமாக பவர் ஹவுஸ் சாலையை சுற்றிலும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருக்கின்றனர். மாலதி.
பரணிராஜ், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.